மோடி ஒரு பிராண்ட். சமூக ஊடகங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை சரியாக பயன்படுத்தி மக்கள் மனதுல தன்னை முன்னிறுத்தி கொள்வதற்காக இந்த தொலை தொடர்புகளை தனக்கு சாதகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு காரியவாதி. பத்தாண்டு ஆட்சி காலத்துல இவருக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய மிக முக்கியமான பின்னணிகளை பத்தியும் இவரை பத்தி பலதரப்பட்ட நிபுணர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை பத்தி மிக விரிவாக பார்க்க போறோம் இந்த காணொலியில. Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மோடியை பத்தி பலதரப்பட்ட நிபுணர்கள் பலதரப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு இன்றளவும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில தெற்காசிய ஆய்வுகளுக்கான பிரெஞ்சு அறிஞராக இருக்கக்கூடிய கிறிஸ்டோ ஜான் ஃபெரோல்ட் அவர்கள் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது மேற்கத்திய நாடுகள்ல அரசுகளுக்கிடையே நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. நரேந்திர மோடி ஜூலை மாதம் பிரான்ஸ் வந்திருந்த போது கூட அவருக்கு ஒருமித்த ஆதரவு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்து முழுமையும் உண்மை இல்லைங்கிற வகையிலையும், ஐரோப்பிய நாடாளுமன்றத்துல மணிப்பூர் வன்முறையை கண்டிச்சு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது மணிப்பூர் மற்றும் பிற இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்து இந்திய அரசோட இந்த அணுகுமுறையும் இந்தியாவையும் மிக கடுமையான சொற்களோட அந்த தீர்மானம் வந்து கண்டிச்சிருக்கிறதா கிறிஸ்டோபர் அவர்கள் தெரிவிக்கிறாரு. மேலும் மிக முக்கியமான கருத்து அவரோடது என்னன்னு பார்க்கும் பொழுதுதான், மேலை நாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஆதரவு மோடிக்கு மட்டும் தனிப்பட்ட ரீதியில கிடைக்கக்கூடிய ஆதரவே கிடையாது. சீனாவுக்கு எதிராக ஒரு வலுவான ஒரு நாட்டை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் மேற்கத்திய நாடுகள் பலதும் இன்னைக்கு முயற்சியில இறங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில பார்க்கும்பொழுது சீனாவுக்கு எதிரான ஒரு வலுவான நாடை உருவாக்குவதற்காக மட்டும்தான் இந்தியாவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கிற வகையில ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு. மோடிக்கு எதிராக வேறுபட்ட கருத்துக்களோட குரல்களை நசுக்குவதும் பத்திரிகையோட சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவது மூலமாக இந்திய ஜனநாயகத்தோட இந்த பின்னடைவுக்கு அவர் மிக முக்கியமான காரணமா அமைஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் இன்றளவும் எழுந்துட்டு தான் இருக்கு. மேலும் இந்த இந்துத்துவா மற்றும் மிகை தேசியவாதத்தை தான் மோடி அவர்கள் வலியுறுத்துறாரு. இந்தியாவுல பன்முகத்தன்மை, மதச்சார்பற்ற ஜனநாயகத்திற்கான கருத்துக்களை வந்துட்டு மோடி மிக அதிக அளவுல வந்துட்டு இன்னைக்கு எதிர்த்துட்டு இருக்கிறாருங்க வகையில பலதரப்பட்ட விமர்சனங்கள் வந்து மோடி மீது இன்றளவும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி அடுக்கடுக்கா மோடிக்கு எதிரான பல கருத்துக்கள் வந்துட்டு இன்றளவும் எழுந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதற்கு அடுத்தபடியா நரேந்திர மோடி கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியில இருந்துட்டு இருக்காரு. மற்ற தலைவர்களுக்கு வந்துட்டு பொது வழியில கிடைக்கக்கூடிய இடத்தையும் இவரே தான் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறாருங்க வகையிலையும், முக்கியமா இந்த சமூக ஊடகங்கள் மற்றும் இணையதளங்கள் மற்றும் டிவி அண்ட் ரேடியோ அப்புறம் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எங்க பார்த்தாலுமே மோடியோட புகைப்படங்கள் மட்டும்தான் இன்றளவுக்கும் தெரிஞ்சிட்டு இருக்குங்கிற வகையில ஒரு கருத்தையும் இந்த விமர்சகர்கள் வந்து வெளிப்படுத்துறாங்க. இன்னும் இதுல முக்கியமாக சொல்லணும்னா மோடியோட செல்ஃபி எடுக்கிறதுக்காக பல செல்ஃபி பூத்களை வந்துட்டு ரயில் நிலையங்கள்ல வந்துட்டு அமைச்சிருக்கிறாருங்கிற வகையிலையும், மேலும் இந்த வெப்சைட்டா இருக்கட்டும் இல்ல அதுக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஸா இருக்கட்டும் எல்லாமே மோடிக்குன்னு ஒரு செப்பரேட்டா உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிற வகையில கருத்துக்களையும் வெளிப்படுத்துறாங்க. இன்னும் முக்கியமா சொல்ல போனா ஒரு நகரத்தோட மிக முக்கியமா இருக்கக்கூடிய பகுதிகளான விமான நிலையம், பெட்ரோல் நிலையம் மற்றும் அரசோட காதி கடைகள், அப்புறம் இந்த ரயில்வே பிளாட்ஃபாரங்கள்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயுமே இந்த மோடி சிரிச்சு கொண்டு இருக்கக்கூடிய புகைப்படங்கள் தான் கட் அவுட்களா எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிற வகையில ஒரு கருத்தையும் வெளிப்படுத்துறாங்க. இதுக்கிடையில தான் அமெரிக்காவில கடந்த ஜூன் மாசம் அதிபர் பைடன் அவர்கள் வந்துட்டு மோடி வருகையை ஒரு கதாநாயகன் வருகைக்கு சமமா நினைச்சு அவரை வந்து வரவேற்றாரு. அந்த நாட்டுல நேர்காணல்ல செய்யப்பட்டிருக்கக்கூடிய மக்கள்ல முப்பத்தி ஏழு சதவீதம் பேரு அவரை பத்தின ஒரு சாதகமற்ற கருத்தை தான் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு இருபத்தி ஒரு சதவீதம் மக்கள் மட்டும் அவருக்கு சாதகமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் விட கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் சதவீத மக்கள் வந்துட்டு எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லாம அந்த கேள்வியும் அந்த கருத்தையுமே அவங்க நிராகரிச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் மோடி அவர்கள் தாம் மிகப்பெரிய ஒரு தலைவர், இந்த சமூகத்துல மிக முக்கியமான தலைவருங்கிறத நிலைநிறுத்திக்கிறதுக்காக தான் இந்த சமூக ஊடகங்களை தனக்கு சாதகமா பல்வேறு வகைகள்ல பயன்படுத்திட்டு வராரு. இன்னுமே பொதுவா சொல்ல போனா மோடியை பத்தி பார்க்கும் பொழுது நாட்டுல நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் தன்னோட தலைமையில நடக்கிறதாகவும் நாட்டு மக்கள் முன்னாடி தான் தான் பெரிய ஆளுங்கிற வகையில காமிச்சுக்கிற அளவுலதான் இன்றளவுமே மோடியோட செயல்பாடுகள் அமைஞ்சிருக்கிறதா தான் இந்த விமர்சனங்கள் எல்லாமே அடித்தளமிட்டு சொல்லுது. மோடி ஒரு ஷோமேன் அப்படின்னு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பேச்சாளர்னு சொல்லி தான் இந்த எதிர்ப்பாளர்கள் பலரும் அவங்களோட கருத்தை சொல்றாங்க. அதாவது தன்னுடைய பேச்சை வந்துட்டு மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்காக இந்த தகவல் தொடர்புக்கான சக்தி வாய்ந்த கருவிகளை தான் மோடி அவர்கள் நல்லா பயன்படுத்திட்டு இருக்காருங்கிற வகையிலும் சாய்பே சர்ச்சா அமர்வுகள்ல பேரணிகள்ல பார்க்கும் பொழுது த்ரீ டி ஹாலோகிராம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது போன்ற பயனுள்ள பல அரசியல் பிரச்சாரத்தை வந்துட்டு அவர் உருவாக்கிட்டு வராரு. முக்கியமா மோடியோட இந்த தகவல் தொடர்பு திறமை தான் அவரோட இந்த அரசியல்ல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்துட்டு இருக்குங்கிற வகையிலையும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த பிஜேபி அப்படிங்கிற அந்த கட்சியை விட இந்த மோடி அப்படிங்கிற அந்த பிராண்டு தான் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல வலு சேர்த்துட்டு இருக்கு. அந்த வகையில தான் இந்த தகவல் தொழில்நுட்பத்தை இவர் எப்படி உபயோகப்படுத்துறாருன்னா, கடந்த ஆண்டு அக்டோபர் மாசம் டெல்லியில வந்துட்டு நாமோ பயணிகள் ரயில் சேவைகளை வந்துட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்கிறாரு. ரயில்ல இருக்கக்கூடிய பள்ளி மாணவிகள் உட்பட பல சாதாரண பயணிகளுடன் அவர் வந்து சாதாரணமா உரையாடுவதை வந்துட்டு போட்டோவா பிடிக்கிறாங்க. மற்றும் மக்கள் மத்தியில எவ்வளவு எளிதா இவ்வளவு பெரிய பிரதமர் சாதாரணமா போய் பேசுறாரே அப்படிங்கிறத தான் அந்த போட்டோல மிக முக்கியமா கேப்சர் பண்ணி மக்கள் மத்தியில அதை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதன் மூலியமா மக்களுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய இந்த இணைப்பு பாலமா இந்த தகவல் நுட்பத்தை பயன்படுத்தி அவர் அவருடைய நல்ல மனதை வந்து மக்கள் மத்தியில காண்பிக்கிறோம் அப்படிங்கறதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்துட்டு இருக்காரு. அடிப்படையில மோடி ஒரு நிகழ்வை தனக்கு சாதகமா எப்படி பயன்படுத்தி கொள்ள முடியுங்கிறத அந்த யுக்தியை வந்துட்டு ரொம்ப நல்ல முறையில தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கறதான் இந்த விமர்சகர்களோட மிக முக்கியமான கருத்து. இதை வந்துட்டு வெறும் கருத்தா மட்டும் தெரிவிக்காம ஜி டுவெண்ட்டி மாநாட்டை வந்து நம்ம பொதுவா எடுத்துக்கலாம். இதுல வந்துட்டு ஒவ்வொரு உறுப்பு நாடுகளும் சுழற்சி முறையில இந்த உச்சி மாநாட்டை வந்துட்டு கண்டிப்பா நடத்தியாகணும். அந்த வகையில தான் இதற்கு முன்னாடி இந்தோனேஷியா நாடு வந்துட்டு இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டை வந்து நடத்தினாங்க. இப்ப இந்தியாவோட டேர்ன் வரும்போது இதை மோடி அரசாங்கங்கிறதால மோடி அரசாங்கம் எடுத்து இதை நடத்துறாங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வு தான். ஆனா மோடி அரசாங்கம் இது தன்னுடைய அரசியலுக்கு ஒரு பலமா சேர்த்துறதுக்காக இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடே தான் மட்டும்தான் எடுத்து நடத்தணுங்கிற வகையில இன்னைக்கு பல்வேறு புகைப்படங்களா இருக்கட்டும், இல்ல பலதரப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், மக்கள் மத்தியில கொண்டு செல்லக்கூடிய தகவல்களா இருக்கட்டும், எல்லா விதத்திலையும் மோடியால மட்டும்தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தான் இன்னைக்கு வரைக்குமே மோடி ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதாவது நாட்டோட பிரதமர் யாராக இருந்தாலும் கூட இந்தியா இந்த நிகழ்வை கண்டிப்பா நடத்தி தான் இருக்க போகுது. ஆனா இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் மோடி அரசாங்கம் இந்த பிரதமரோட தனிப்பட்ட ஒரு வெற்றியாக மட்டும்தான் மக்கள் மத்தியில இன்னைக்கு காண்பிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் காங்கிரஸ் தலைவர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
அதாவது இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடுல தான் மிக முக்கிய தலைவர் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டுறதுக்காக தான் உயர்தர நாடகத்தையே இந்த மோடி அரசாங்கம் நடத்தி இருக்குங்கிற வகையில ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதற்கு அடுத்தபடியா மெக்சிகன் பல்கலைக்கழகத்தோட பேராசிரியராக இருக்கக்கூடிய ஜோயோ ஜித் பால் அவர்கள் இந்திய பிரதமர் ஒவ்வொரு தேசிய சாதனையோட பெருமையும் தனதாக்கி கொள்வதற்காக தான் முயற்சிக்கிறாருங்கிற வகையில ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவரு டெல்லியில மெட்ரோவை பற்றி கேள்விப்பட்ட போது அதை கட்டியவர் ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த காலகட்டத்துல ஏதாவது மெட்ரோ கட்டப்பட்டிருந்தா இந்த நபர் யார் அப்படின்னே தெரிஞ்சிருக்கப்பட்டிருக்காது. ஏன்னா மோடி தான் அதை உருவாக்கி இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தை வந்து மக்கள் மத்தியில அங்க பதிய வச்சிருப்பாங்க. அதனால முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் பெரிய பெரிய நிகழ்வுகளை தான் மட்டுமே தனிப்பட்ட முறையில அதை பண்ணிட்டு இருக்கோங்கிற வகையில தான் மக்கள் மத்தியில வெளிப்படுத்துறாருங்கிற வகையில இந்த கமெண்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னுமே பல கருத்துக்கள் வந்துட்டு எழுந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில நம்ம அன்றாட வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு விமர்சனத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது மோடி தன்னோட பேச்சு மற்றும் உடல் பாவனைகள்ல மட்டுமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம அவர் வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு ஆடைகள், தலைக்கவசங்கள்ல அணிவிக்கிறது மூலமாகவும் உணர்ச்சிகளை வந்துட்டு சரியான வகையில பொதுமக்கள் கிட்ட அடையாளப்படுத்துறதுக்கு மிக முக்கிய இடத்தை கொடுத்துட்டு இருக்காருங்கிற வகையில ஒரு கமெண்ட் இப்போ சொல்றாங்க. அதாவது அவர் பொது இடங்கள்ல வந்துட்டு கண்ணீர் சிந்துவதும் அவரோட ஆதரவாளர்களோட பார்வையில அவரை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மனிதநேயமிக்க மனிதனாக பாக்குறதுக்காக அவர் சில உணர்வு ரீதியான நாடகங்களை அரங்கேற்றிட்டு இருக்காரு வகையில தான் இந்த கமெண்ட் அவங்க தெரிவிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மோடி தன்னுடைய உடைகளை தேர்ந்தெடுக்கிறதுல மிக கவனத்தோட செயல்படுறாரு. சில நேரங்கள்ல அவர் நவீன ஆடைகளையும் அணிகலன்களையும் அணிஞ்சிட்டு இருக்காரு. சில நேரங்கள்ல அவர் சில வண்ணமயமான இந்திய ஆடைகள் முதல்ல தலைக்கவசம், இந்து முனிவரோட காவி ஆடைகள் வரைக்குமே எல்லாத்தையுமே தன்னோட மதம் ரீதியாக காட்டிக்கொள்ளக்கூடிய விஷயங்களை வந்துட்டு அவர் செயல்படுத்திட்டு இருக்காருங்கிற வகையில தான் இந்த கமெண்ட சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல ஒரு பிராண்டோட ஒரு புத்தகம் தான் மோடியா விளங்குறாருங்கிறது தான் இந்த கருத்தோட மிக முக்கியமான ஒரு மையம். குஜராத்ல மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அடிக்கடி எந்த விதமான பிரஸ் மீட்டுமே அவர் கொடுக்க மாட்டாரு. அப்படி அவர் பிரஸ் மீட் கொடுக்கணும்னு நினைச்சாலும் கூட அவருக்கு சாதகமா ஏதாவது ஒரு செயல்பாடுகள் பண்ணா மட்டும்தான் அவர் அந்த பிரஸ் மீட்டையே கொடுப்பாரு. அதை வந்து மக்கள் மத்தியில தெரிவிச்சிட்டு இருப்பாரு. சோ குஜராத்தை பொறுத்த வரைக்கும் அங்க நடக்கக்கூடிய பாதகமற்ற பல சூழ்நிலைகளை வந்துட்டு மக்கள் மத்தியிலிருந்து அவர் மறைக்கிறதுக்கு தான் இந்த மீடியாவை வந்து மிக முக்கியமா பயன்படுத்திட்டு இருந்தாரு. மோடியின் கீழே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஊடக சுதந்திரம் வந்து இப்ப தற்போது ரொம்பவும் கடுமையான முறையில வந்துட்டு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கு. அதாவது மோடியை பத்தி எதிர்த்து பேசக்கூடிய செய்தியாளர்கள் வந்துட்டு இன்றளவும் ட்ரோல் செய்யப்படுறாங்க, துன்புறுத்தப்படப்படுறாங்க, மேலும் தங்களோட வேலையை செஞ்சதுக்காக அவங்க கைதும் செய்யப்படுறாங்க. இந்த மாதிரியான பல வன்முறைகள் வந்துட்டு இந்த பத்திரிகையாளர்களுக்கு இந்த மோடி ஆட்சியில தான் நடந்துட்டு இருக்கு. உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டுல இந்தியாவோட தரவரிசை கடந்த பத்து ஆண்டுகள்ல தொடர்ந்து சரிஞ்சிட்டு வருது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த ஊடகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்கக்கூடிய மோடியோட இந்த நிலைப்பாட்டுல தான் இந்த சர்வதேச குறியீட்டுல இந்தியா ரொம்பவும் தரவரிசையை குறைஞ்சிட்டு வருது. அதாவது பாரிஸை தலைமை இடமாக கொண்டிருக்கக்கூடிய எல்லைகளற்ற நிபுணர்கள் அமைப்போடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த அறிக்கையின்படி பார்க்கும் பொழுது நூத்தி எண்பது நாடுகள் கொண்ட பட்டியல்ல இந்தியா நூத்தி ஐம்பதாவது இடத்துல இருந்து நூத்தி அறுபத்தி ஓராவது இடத்திற்கு வந்து இப்ப சரிஞ்சிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் மோடி ஆட்சியில இந்த ஊடகங்களோட பாதுகாப்புங்கிறது ரொம்பவே குறைவான அளவு தான் இருக்கு. இதையும் தாண்டி சமீப காலத்துல மோடி அரசாங்கம் சமூக ஊடகங்களை கண்காணிக்கிறதுக்காக ஒரு உண்மை சரிபார்ப்பு பிரிவையும் வந்து இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த கண்காணிப்பு குழுவை பொறுத்த வரைக்கும் மீடியாவோட ஒட்டுமொத்த சுதந்திரமும் போக போகுது அப்படிங்கிற வகையில தான் இன்னைக்கு பல பத்திரிகையாளர்கள் வந்துட்டு பயத்துல இருக்காங்க. ஆனா வெளிப்படையா பார்த்தா போலி செய்திகளை ஒழிக்கிறதா எங்களோட மிக முக்கியமான பணின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பு சொல்லிட்டு இருந்தாலுமே கூட பல மோடிக்கு எதிரான கருத்துக்களை வந்துட்டு முதல்ல சோசியல் மீடியால இருந்து நீக்குவதற்கும் அந்த கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்கள் தெரிவிக்கிறதுக்கும் அது மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான அறிக்கைகளை வந்து அளிக்கிறதுக்கு தான் அந்த தணிக்கை குழு வந்து பயன்படுத்துற வகையில இந்த பத்திரிகையோட சுதந்திரம் முற்றிலும் தடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் இன்றளவும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி பத்திரிகை சுதந்திரம் முதற்கொண்டு ஒட்டுமொத்த விஷயத்தையும் மோடி தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதுல ஒரு கை தேர்ந்த ஒரு நபரும் தான் இந்த விமர்சனங்கள் அத்தனையுமே நமக்கு புரிய வைக்குது. இப்படி பல விமர்சனங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில தான் இந்த ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறத காட்டி பாபர் மசூதியோட இடிப்பு அப்படிங்கிற இந்த ஒரு செயல்பாடுக்கு தான் நம்ம மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இந்த கதை ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுலயே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முகலாய பேரரசர்கள் வந்துட்டு வாழ்ந்து வந்த காலத்துல பாபர் அப்படிங்கிற ஒரு மன்னனோட நினைவாக தான் அவருடைய படை தளபதியாக இருக்கக்கூடிய மிர் வகி அப்படிங்கிறவங்க வந்து இந்த பாபர் மசூதியை கட்டினதா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லப்படுது. அதாவது உத்தரப்பிரதேசத்துல இந்த அயோத்தி பகுதி முழுவதுமே ஒரு டெம்பிள்கான ஒரு நகரமா தான் பார்க்கப்பட்டுட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு கரெக்டா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டுகள்ல தான் இந்த அயோத்தியில இருக்கக்கூடிய இந்த பாபர் மசூதியை பத்தின ஒரு பிரச்சனை வந்துட்டு மக்கள் மத்தியிலிருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. அதாவது பிரிட்டிஷ் ரூலிங் கவர்மெண்டா இருக்கும் பொழுதுதான் ஒரு கிறிஸ்தவ மத போதகரை வந்து பயன்படுத்தி இந்த பாபர் மசூதி வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு இந்து கோவிலாக இருந்ததும் அதை இடிச்சுட்டு தான் இந்த பாபர் மசூதியே கட்டுனாங்கிற மாதிரியான ஒரு புரளியை வந்து மக்கள் மத்தியில வந்து பரப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையா இருக்கிறத தனக்கு ஆபத்தாகிடுமோ அப்படின்னு சொல்லிதான் இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த மாதிரி நினைச்சு ஒரு கிறிஸ்தவ மத போதகரை வச்சு இந்த மாதிரியான புரளிகளை வந்துட்டு நாட்டுக்குள்ள பரப்பி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனைகளை கிளப்பி விட்டதாகவும் ஒரு கதை வந்து இன்றளவுமே பேசப்பட்டு வருது. இதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல பாரதிய ராமாயண மகா சபாங்கிற ஒரு சபை வந்துட்டு ஒன்பது நாட்கள் அயோத்தியில வந்துட்டு நடந்துட்டு இருந்தது. இந்த சபால என்ன பண்றாங்கன்னா ராமாயணத்துல இருக்கக்கூடிய மிகவும் சோகமான கதைகளை மட்டும் மக்கள் மத்தியில எடுத்து இந்த ஒன்பது நாட்களும் அவங்க வந்துட்டு ஒரு டிராமாவை வந்து ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இப்படி இந்த நாடகத்துல ஒன்பதாவது நாள் முடியும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முதல் அறுபது இந்து மக்கள் வந்துட்டு பாபர் மசூதிக்குள்ள வேகமா உள்ள போயிட்டு சில ராமர் சிலைகளையும் மற்றும் இந்து மதத்தை சார்ந்த கடவுள்களோட சிலைகளை வந்துட்டு அந்த பாபர் மசூதிக்குள்ள வச்சுட்டு வெளியில வந்து மக்கள் மத்தியில இது ஆல்ரெடி வந்துட்டு இங்க ஒரு இந்து கோவில் இருந்ததுக்கான சாட்சியங்கள் இருக்கு, உள்ள வந்துட்டு ராமர் கோவில் இருக்கு, இப்படி இஸ்லாமியர்கள் வந்து இந்து கோவிலை இடிச்சுட்டு இப்படி கட்டியிருக்காங்கிற மாதிரியான ஒரு பொய்யான பல விஷயங்களை வந்துட்டு மக்கள் மத்தியில பரப்பி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டராக ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்தாங்க, ஹோம் மினிஸ்டராக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் டெப்டி கமிஷனராக கருணாகரன் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நியமிச்சிருக்காங்க.
இந்த மாதிரியான நேரத்துல மத கலவரங்கள் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க. என்னன்னா, ஒரு வாரத்திற்கு மட்டும் பாபர் மசூதியில போயிட்டு இஸ்லாமியர்கள் வந்துட்டு தொழுகையே பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க. அந்த ஆர்டரின் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு வாரம் போகாம இருக்கலாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாங்க. அந்த சமயத்துலதான் அவங்க கடைசி வரைக்கும் அந்த பாபர் மசூதிக்குள்ள உள்ளவே போக முடியாது அப்படிங்கிற ஒரு தகவல் அவங்களுக்கு தெரியாமே இருந்திருக்கு. இப்படி பல கதைகள் பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில தான் இன்னொரு முக்கியமான தகவல்களையும் வெளி வெளிப்படுத்துறாங்க. என்னன்னா, அந்த காலகட்டத்துல வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம் எடுக்கிறதுக்காக அந்த பாபர் மசூதிக்குள்ள போனா அந்த ஐம்பது முதல் அறுபதுக்குள்ள அந்த கும்பல்ல இருந்திருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த பிஜேஎஸ் அப்படிங்கிற இந்த சபை, இந்த இந்துத்துவ அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, இந்த கருணாகரன் அப்படிங்கிற இந்த டெப்டி கமிஷனரை வச்சுதான் முழுக்க முழுக்க அந்த மசூதிக்குள்ள இந்து கடவுள்களை கொண்டு போய் வச்சுட்டு வரதுக்கான ஒரு மத கலவரத்தை தூண்டுறதுக்கான ஒரு அடிப்படையா இருந்தாரு அப்படிங்கிற ஒரு தகவலை தான் அந்த இன்டர்வியூல அந்த நபர் வந்துட்டு தெரிவிக்கிறாரு. அதாவது இந்த கருணாகரன் வந்துட்டு இந்த பிஜேஎஸ் ஓட லோக்சபா எம்பியா இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த கருணாகரன் வேணுமுனே வந்துட்டு ஒரு மத கலவரத்தை தூண்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பல கதைகளோ இல்ல உண்மை நிலைகளோ இன்றளவும் வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இறுதி வரைக்குமே இந்த பாபர் மசூதி உண்மையாலுமே அங்க இந்து கோவில்கள் இருந்ததா, இல்ல இஸ்லாமியர்கள் தான் இந்த மாதிரி க இடிச்சிட்டு கட்டிட்டாங்களா, இல்ல வேணும்னே இந்துக்கள் வந்துட்டு அந்த இஸ்லாமியர்களுக்கு மீதி இருக்கக்கூடிய வன்மத்தை காட்டுறதுக்காக அந்த பாபர் மசூதியை இடிச்சாங்களா அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் இல்ல. வரலாற்று பின்னணியில போய் பார்க்கும் பொழுது கூட அதற்கு தகுந்த ஆதாரங்கள் இதுவரைக்குமே நிரூபிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்ப வரைக்குமே பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் இதுல கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, இந்த இந்துத்துவ அமைப்போட வெறிய நான் எந்த விதத்துல பார்க்கலாம்னா, காந்தியை கொன்ற கோட்சே கூட ஒரு ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த ஒரு மெம்பர் தாங்கிறத இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இப்படி பலதரப்பட்ட வாதங்களுக்கு மத்தியில தான் ராமர் கோவில் திறப்பு விழாவில மிக முக்கியமா மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, நான் ரொம்ப சின்ன பையனா இருக்கும் பொழுது இந்த ராமர் கோவில் திறப்புக்காக நான் நிறைய ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் இந்த நிலையில இருக்கும் பொழுது இந்த ராமர் கோவிலே என் கையால திறந்து வச்சிருக்க ஒரு நிகழ்வு வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை தருதுங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம நானூறு ஆண்டு கால போராட்டத்துக்கான ஒரு பதில் தான் இந்த ராமர் கோவில் திறப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமிதத்தோட தன்னோட கருத்துக்களை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. நம்ம நாட்டுல இந்த ரிலீஜியன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, மதங்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மை இல்லை, அதையும் தாண்டி அரசியல் நோக்கத்திற்காக மக்கள் மத்தியில விதைவிக்கப்படுகின்ற ஒரு மோசமான ஒரு விஷயம். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு பல அரசியல் தலைவர்கள் இந்த ரிலீஜியன் மேட்டரை கையில வச்சுட்டு தங்களுடைய ஓட்டுகளை வந்து உறுதியாக்கிக்கிறதுக்காக இந்த மாதிரி பல செயல்பாடுகளை வந்துட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமா மோடியோட ஆட்சியின்படி இந்தியாவை ஒரு இந்து நாடாக தான் மாத்தணுங்கிறதான் அவரோட முக்கிய குறிக்கோளா இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல எப்படி இது இந்தியா வந்துட்டு இந்துக்களுக்கு உரியதுங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த மோடி கவர்மெண்ட் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்கிறது தான் இன்னைக்கு பல பேருக்கும் ஒரு புரியாத ஒரு புதிராவே இருந்துட்டு இருக்கு. முழுக்க முழுக்க இந்தியாவோட ஆதிக்கத்துல இந்துங்கிற ஆதிக்கம் மட்டும்தான் நிலைநிறுத்தப்படணுங்கிறது தான் இந்த மோடி அரசாங்கத்தோட ஒரு முக்கிய கொள்கையா இப்ப வரைக்குமே நடத்திட்டு வராங்க. இறுதியா ராமர் அங்கதான் பிறந்தாரா, இல்ல அவர் அங்க பிறந்ததுக்கான ஏதாவது சாட்சியங்கள் இருக்கா, இல்ல அது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கான பகுதி தானாங்கிறதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் இல்லைங்கிறது தான் இதுல நம்ம மிகவும் உற்று நோக்கக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. இதன் அடிப்படையில இந்த ராமர் கோவிலோட திறப்பு விழா, முக்கியமா பாபர் மசூதியோட இந்த இடிப்பு நிகழ்வுகளை பத்தி ஒரு வரலாற்று பேராசிரியர் முகில் கேசவன் அப்படிங்கிறவங்க கிட்ட ஒரு இன்டர்வியூ பண்றாங்க. அவர் மிக முக்கியமான வரலாற்று பின்னணிகளை பத்தி ஒரு சில கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிறாரு. அதாவது அவர் மிக முக்கியமா இதுல என்ன வெளிப்படுத்துறாருன்னா, பன்மைத்துவ தேசியவாதத்தை தான் இந்த ஆர் எஸ் எஸ் மற்றும் இந்து பெரும்பான்மை இயக்கங்கள் வந்துட்டு எதிர்த்துட்டு வராங்க. ஓரினத்தன்மையை பற்றிய கருத்துக்கள் அடிப்படையில தான் இந்த பழமைவாத மத்திய ஐரோப்பிய தேசியவாதத்தை முன்மாதிரியா கொண்டுதான் இந்த ஆர் எஸ் எஸ் வந்துட்டு இயங்குறாங்கிற வகையில ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தா பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வரத்துக்கு மிக வலுவான ஒரு காரணமா இருக்கிறது தான் இந்த ராமர் கோவில் பிரச்சனையும் இப்ப இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவும். அரசியல் நோக்கங்களுக்காக இந்தியர்களை வந்துட்டு அணி திரட்டலை உருவாக்குவதை தான் அடிப்படை நோக்கமா கொண்டு செயல்படுறாங்க இந்த பிஜேபி அப்படிங்கிற கருத்தையும் அவர் வெளிப்படுத்துறாரு. அதாவது அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட அந்த ஆண்டுகள்ல மிக முக்கியமாக இருக்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும். இந்த நேரங்கள்ல இந்தியாவோட ஆன்மாவை ஒடுக்கணுங்கிற ஒரே ஒரு செயல்பாடுல தான் இந்த இந்துத்துவ அமைப்புகள் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற வகையிலையும் அவரோட கருத்தை வெளிப்படுத்தினாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் அந்த ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ராமர் கோவில் இயக்கங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்டா வந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. கோவில் இருந்த இடமா இருக்கட்டும், இல்ல அங்க ராமர் பிறந்தாங்களான்னு இருக்கட்டும், இல்ல அங்க இருக்கக்கூடிய புதைந்து இருக்கக்கூடிய சில இந்து கடவுள்களோட சிலைகளா இருக்கட்டும், இது எல்லாமே அங்க இருந்ததா இல்ல அங்க இதற்கு முன்னாடி இருக்கப்பட்டதா இல்ல கொண்டு வந்து வைக்கப்பட்டதா அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான சரியான ஒரு ஆதாரங்கள் இல்லாத சூழ்நிலையில தான் இன்னைக்கு ராமர் கோவில் திறக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் அவர் சொல்றாரு. இந்த ராம் மந்திர் இந்த இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் இதை வழிநடத்தக்கூடிய மொத்த அமைப்புகளுமே இந்த ஆர் எஸ் எஸ் உடன் இணைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறமேட்டி தான் இந்த பிஜேபி அப்படின்னு கண்டுபிடிக்கப்படக்கூடிய இந்த கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் கூட தன்னை கை கோர்த்துக்குது. அயோத்தி தொடர்பான இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான சட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதுல முதல் சட்ட பிரச்சனை வந்துட்டு அந்த கோவில் இந்துக்கா இல்லையான்னு பாக்குற பட்சத்துல இருந்தாலுமே இன்னொரு முக்கியமான சட்ட பிரச்சனை அந்த பாபர் மசூதியை இடிச்சது கூட ஒரு கிரிமினல் வழக்காக தான் பதிவிக்கப்படணும் அப்படிங்கறது தான் இதுல மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. இதன் அடிப்படையில உச்ச நீதிமன்றம் இந்த ஆதாரங்கள் எல்லாம் சரியான முறையில தான் பார்த்தாங்களா இல்ல அவங்களோட அந்த கருத்துக்கள் மற்றும் சட்ட ரீதியான பல வாதங்களின் அடிப்படையில இந்த முடிவை எடுத்தாங்களான்னு இன்னொரு பக்கம் பார்க்க போனாலும் கூட ஒட்டுமொத்த பாபர் மசூதியோட இடங்களையுமே வந்துட்டு இந்துத்துவ அமைப்புக்கு கிட்ட வந்து ஒப்படைக்க சொல்றாங்க. ஆனா அதே உச்ச நீதிமன்றம் தான் நீங்க பாபர் மசூதியை வந்து இடிச்சது ஒரு கிரிமினல் செயல்பாடு அப்படிங்கிற மாதிரியான கமெண்டையும் தெரிவிக்கிறாங்க. இதனிடையில பார்க்கும் பொழுது சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக மசூதி நிலத்தை வந்துட்டு இந்துக்களிடம் ஒப்படைச்சிடணுங்கிற வகையிலையும் அங்க மசூதி இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்தை நாங்க கொடுக்குறோம், அந்த இடத்துல நீங்க போய் கட்டிக்கோங்கிற வகையில உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்ன பொறுத்த வரைக்கும் சரியானது இல்லைங்கிற வகையில தான் இந்த கேசவன் அவர்கள் அவங்களோட கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் தெளிவா சொல்ல போனா மோடியோட அச்சுறுத்தல்களை கண்டு மக்கள் ஏன் அமைதியா இருக்காங்கன்னு பார்த்தா மோடி முழுக்க முழுக்க ஒரு அமைப்போட தலைவரா பார்க்கப்பட்டுட்டு இருக்காரு. அதனாலதான் மக்கள் மத்தியில அந்த அமைப்புக்காகவே ஒரு அமைதி நிலை வந்து நிலவிட்டு இருக்குங்கிற வகையில இவரோட கருத்தை வெளிப்படுத்துறாரு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த குஜராத் படுகொலை யாராலையும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அப்ப குஜராத்தோட முதலமைச்சராக இருந்தவர் தான் மோடி அவர்கள். அந்த சூழ்நிலையில பல இந்துவாத தீவிரவாதிகளால அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பலரையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப துடிக்க துடிக்க கொல்றாங்க. அப்படி கொன்னுட்டு இருக்கும் போது கூட அதற்கு தடை விதிக்கிற மாதிரி ஒரு முதலமைச்சரா அவர் எந்த விதமான செயல்பாடும் செய்யலன்னு சொல்லிட்டு வழக்குகள் பல நீதிமன்றத்துக்கு வந்தாலும் அவருக்கு குறிப்பிட்ட தண்டனை கொடுக்கப்படாத ஒரு அவல நிலை வந்துட்டு இன்றளவுமே மறக்க முடியாத ஒரு சம்பவமா இருக்குன்னு சொல்லிட்டு கேசவன் அவர்கள் தெரிவிக்கிறாரு. இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை இந்த பாபர் மசூதி இடிப்புல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த நியூயார்க் கொடுத்திருக்கக்கூடிய இன்டர்வியூ மூலமா அவரோட கருத்துக்களை வந்துட்டு பகிர்ந்துக்கிறாரு. இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமா பார்த்தது இந்த மோடி மாடல் அப்படிங்கிற வகையில வந்துட்டு எந்த அளவுக்கு இந்த இந்துத்துவா அப்படிங்கிற அமைப்பு நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்கிற வகையிலும் இந்த இந்து மக்களுக்கான ஒரு கொள்கையை உருவாக்கி அதை முழுக்க முழுக்க மோடியோட பாதையில தான் அதை கொண்டு போகணுங்கிற வகையில மக்கள் மத்தியில பலதரப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு இன்றளவும் அரசியல் நோக்கத்திற்காக பதிவிச்சிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு வகையான விமர்சனங்களை பத்தி தான் இந்த காணொலியில மிகுந்த விரிவாகவும் தொகுப்பாகவும் பார்த்திருக்கோம். இதே போன்று பல அரசியல் தகவல்களை நம்மளுடைய Tamil Kural வலைதளத்துல காண இருக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.